Hi friends, welcome to VIP Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா vellai paniyaram, அதுக்கேற்ற ஒரு கார சட்னி தான் பார்க்க போகிறோம். மாவு இல்லாத டைமில் டக்குன்னு இன்ஸ்டன்டான ஒரு vellai paniyaram செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வெள்ளை பணியாரத்துக்கு பச்சை அரிசி உளுந்து மட்டும் தான் சேர்த்து செய்ய போகிறோம். இந்த recipe ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க வீடியோஸ்க்குள்ள போய் பார்க்கலாம்.
இன்ஸ்டண்ட்டான ஃபுட்டு தான் இது. இட்லிக்கு நம்ம மாவு அரைச்சா மேக்ஸிமம் புளிக்க வைப்போம். ஆனால் இந்த பணியாரத்துக்கு புளிக்க வைக்கவே தேவையில்லை. அரைச்ச உடனே இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காரசாரமான சட்னி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இந்த வெள்ளை பணியாரத்துக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து மேக்ஸிமம் நாங்கள் பச்சை அரிசி குருணை தான் வாங்குவோம். அதனால நான் அந்த குருணை அரிசியை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். குருணை அரிசி தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. முழு பச்சரிசி யூஸ் பண்ணிக்கலாம், மாவு பச்சரிசி, எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் அளவு ரேஷியோ பார்த்தீங்கன்னா 250 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த recipe பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து அரிசியை வந்து அரைச்சி வைக்கணும் கிடையாது. சாப்பிட்ற டைமில் இதை அரைச்சி சுட்டிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். 250 கிராம் அரிசிக்கு நான் வந்து 100 கிராம் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். நான் சொன்ன ரேஷியோ படி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நீங்கள் உளுந்து எக்ஸஸாக போட்டிங்கனாலும் நமக்கு அந்த paniyaram வந்து லப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் உளுந்தை மட்டும் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. அரிசியும் உளுந்து முழுகிற அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரமாக இந்த அரிசி ஊறணும். இது எந்த அளவுக்கு ஊறுதோ அதுக்கப்புறம் நம்ம அரைக்கும் போது நமக்கு நைஸாக அரைச்சிட்டு வரும். அதுக்காக தான் நம்ம முன்னாடியே ஊற வைக்கிறோம். அரிசியை நீங்கள் உளுந்த முன்னாடியே கூட கழுவி கூட ஊற வச்சுக்கலாம். நான் வந்து எப்பவுமே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கழுவி எடுப்பேன். 3 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அரிசி எந்தளவு ஊறி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு தட்டு போட்டு மூடி இதை க்ளோஸ் பண்ணிடலாம். 3 மணி நேரம் கிட்ட ஆகிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு அரிசியெல்லாம் நமக்கு ஊறி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த அரிசி உளுந்து 3 மணி நேரம் தான் ஊறணும் கிடையாது, எவ்வளோ நேரம் வேணாலும் ஊறலாம். சமைக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அரைச்சி எடுத்துட்டீங்கன்னா போதும், recipe கரெக்டாக இருக்கும். புளிக்க வைக்காம தான் நம்ம இதை அப்படியே செய்ய போகிறோம். அரிசி உளுந்து எல்லாமே ஊறிடுச்சு. இப்போ 2 3 தடவை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அதை ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு மட்டும் அரைக்கக்கூடாது. எவ்வளோ ஃபைனாக அரைக்க முடியுமோ நீங்கள் அவ்வளோ ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கழுவி வச்சுருக்க அரிசி உளுந்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு கண்டிப்பாக பச்சரிசி தான் நீங்கள் சேர்க்கணும். சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த அரிசியில் பண்ணிங்கன்னா தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் நான் வந்து காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 100 ml வரைக்கும் எடுத்திருக்கேன் நான் பால். இதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம்.
அரிசி பருப்பும் நான் சேர்த்து போடும்போது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் பால் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். பால் நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக சேர்த்து திரும்பவும் அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு வந்து நம்ம மாவு ஊற்றும் போது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைக்கும் போதே சேர்த்துக்கிட்டேன். மீதி இருக்கிற பாலை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து திரும்பவும் மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது குறை குறைன்னு அரைக்காதீங்க. இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த paniyaram சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அரைச்ச மாவை வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. ஊற்றும் போது மாவோட பக்குவம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். மிக்சி ஜாரில் அரை கிளாஸ் மட்டும் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு கலக்கி அதோட சேர்த்து ஊற்றிக்கிறேன். இந்த மாவோட திக்னஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு நான் கரண்டியில் வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது கட்டியும் இல்லாமல் தண்ணி இல்லாமல் கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு எண்ணெயில் ஊற்றும் போது மாவு வந்து எண்ணெயில் ஓடாமல் இருக்கும். ரொம்பவும் தண்ணியாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து மாவு வந்து எண்ணெயில் வந்து ஓட ஆரம்பிச்சிரும். அதனால் பார்த்து கரெக்டாக திக்னஸோடு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மாவோட பக்குவம் தெரியலன்னா நீங்கள் ஒன்று கூட ஊற்றி பார்த்துட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க. சப்போஸ் உங்களுக்கு மாவு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்கிறதுனால நான் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காரசாரமான சட்னி நம்ம பார்க்க போகிறோம். 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், இதையும் மிக்ஸி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்டான கார சட்னி சூப்பராக இருக்கும். அந்த பணியாரத்துக்கு இதை விட காம்பினேஷன் பெஸ்ட்டு எதுவுமே இருக்கவே இருக்காது. தேவையான அளவு கொஞ்சமாக பூண்டு உரித்து எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இப்போ போடுற மிளகாய் தான். சின்னதாக ஒரு துண்டு மட்டும் புளியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த சட்னியோட லைட்டாக கொஞ்சம் ஸ்வீட் இருந்தால் சூப்பராக இருக்கும். ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்சியை க்ளோஸ் பண்ணி இதையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு அரைக்காதீங்க. இது எந்த அளவுக்கு நம்ம கொதித்து நம்ம இறக்குறோமோ நமக்கு அந்த சட்னி நல்லா திக்னஸாக இருக்கும். இந்த அரைச்ச சட்னியை இதை நல்லா கொதிக்க வச்சு நம்ம எடுக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே விடுங்க, அப்போ தான் அந்த சட்னி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக போடுங்க, இன்னும் இந்த சட்னி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அரைச்சி வச்சுருக்க சட்னியை நம்ம அந்த பேனில் மாற்றிக்கலாம்.
போட்டிருக்க பொருள் எல்லாமே ராவாக போட்டு அரைச்சிருக்கிறதுனால அந்த சட்னி எல்லாமே கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதிச்சா தான் நமக்கு அந்த சட்னியில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாமே போகும். இது கொதித்து நல்லா திக்காக வர அளவு கொதிக்க வைக்கணும்.
மிக்சி ஜாரில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு திரும்பி அந்த சட்னிலேயே நான் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம். உப்பு நீங்கள் சேர்க்கலாம், அந்த ஸ்டேஜில் உப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி எல்லாமே நல்லா திக்காகணும்.
இந்த சட்னி கொதிக்க கொதிக்க நமக்கு அந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி போய் வரும். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. அந்த சட்னி எல்லாமே தண்ணி எல்லாமே நமக்கு இழுத்துரும்.
இந்த மாதிரி தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு ஹை ஃப்ளேமில் வச்சாலும் சட்னி வந்து வெளியில் தெரிக்காது. ஹையில் இருக்கிறதுனால நல்லா கொதித்து நமக்கு சீக்கிரம் அந்த தண்ணியெலாம் இழுக்க ஆரம்பிச்சிரும். சட்னி நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ஒரு 2 டைம்ஸ் மட்டும் க்ளோஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா போதும், நமக்கு சட்னியில் இருக்கிற தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடும். தட்டு போட்டு மூடி ரொம்ப நேரம் ஆகுது. சட்னியில் இருக்க தண்ணி எல்லாமே இழுத்துருச்சான்னு பார்க்கலாம். தண்ணி எல்லாமே இழுத்துருச்சு. சட்னி நமக்கு கெட்டியாகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருக்க மாதிரி இருக்குது. தட்டு போட்டு க்ளோஸ் பண்ண வேணாம். இப்படியே கரண்டியால் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு சீக்கிரம் அந்த தண்ணி எல்லாமே இழுத்துரும். சட்னி வந்து நமக்கு அந்த கடாயிலேருந்து எடுக்கும்போது நமக்கு அப்படியே உருண்டுக்கிட்டு வரணும். அதே மாதிரி அந்த எண்ணெயெல்லாம் மேலே லைட்டாக மிதங்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இந்த சட்னி நம்ம பண்ணுற ரெசிபிக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். எல்லா ரெசிபிக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே அசந்து போயிடுவீங்க. டக்குன்னு ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். சட்னி ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து vellai paniyaram செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம வந்து இதை ஆயிலில் போட்டு தான் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அதனால் ஆயில் வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே விடுங்க. ஆயிலுக்குள்ளே நம்ம மாவு ஊற்றும் போது நமக்கு அந்த paniyaram வந்து நல்லா மேலே எழும்பி வரும். அப்போ தான் மாவோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். ஊற்றும் போது ஆயில் வந்து நல்லா ஹீட்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிடுங்க. நமக்கு அந்த எண்ணெயிலேருந்து மேலே மிதங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கரண்டியால் வந்து லைட்டாக திருப்பி விடுங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இதில் பேக்கிங் சோடா போட்டிங்கன்னா நமக்கு பூரி மாதிரி நல்லா உப்பி வரும். நான் பேக்கிங் சோடா எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை. அரிசி, உளுந்து, பால் மட்டும் தான் நம்ம சேர்த்து அரைச்சிருக்கோம். உங்களுக்கு பேக்கிங் சோடா வேணும்னா மாவு ஊற்றும் போது கரெக்டாக நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஊற்ற ஆரம்பிச்சிருங்க. நான் எதுவுமே சேர்க்கலை. சேர்த்தா ஒன்றும் இல்லை, எல்லா டேஸ்ட்டும் ஒன்றா தான் இருக்கும். பட் ஆனால் பூரி மாதிரி நமக்கு நல்லா எலும்பி வரும். இதில் நமக்கு கொஞ்சம் அந்தளவுக்கு எலும்பி வராது. ஆனால் ஹெல்த்தியானது தான் சாப்பிட்றது முக்கியம். அதனால நான் பேக்கிங் சோடா எதுவுமே நான் சேர்க்கவே இல்லை. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து இன்னொரு பக்கம் மாவு ஊற்ற ஆரம்பிச்சிருங்க. கண்டினியூஸாக ஒன் பை ஒன்னாக ஊற்றிட்டிங்கன்னா நமக்கு மாவு வந்து ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும். ஒன் சைட் குக் ஆனதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. இந்த paniyaram பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா ஓவர் குக் பண்ண போகிறது கிடையாது. லைட்டாக தான் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த vellai paniyaram வந்து கலரே வெள்ளையாக தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா நமக்கு கலர் மாறிடும். ஆனால் அது ஒயிட்டாக தான் இருந்து நீங்கள் வேக வச்சு எடுக்கணும். அதனால் ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோலி வச்சு வேக வைங்க. ஈக்குவலாக நமக்கு எல்லா பக்கம் ஒரே கலர்லேயே நமக்கு வந்துடும்.
அந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றா போட்டு நான் vellai paniyaram எல்லாத்தையும் எடுத்து நான் வச்சுருக்கேன்.
கலரும் மாறாது, வெள்ளை வெள்ளைன்னு தான் இருக்கும் இந்த paniyaram. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்கும். அதுவும் இந்த சட்னியோடு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது நீங்களே அசந்து போயிடுவீங்க. வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி ரெசிபியை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒன்று நான் பிச்சு காமிக்கிறேன், சட்னியில் தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு. பிக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சட்னியில் தொட்டு சாப்பிடவும் இன்னும் சொல்லவே முடியாது, டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் vellai paniyaram அதுக்கு ஏற்ற மாதிரி காரசாரமான என்னோடய ஸ்டைலில் சட்னி எப்படி பண்ணலான்னு அரைச்சி செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.